நாம சொல்றது இந்த தமிழ் இனத்திற்கு அவங்க பிரிஞ்சுட்டாங்க. இப்போ உட்காந்து ஓணம் எங்க விழான்னு சொல்றதெல்லாம் எந்த பயன் தராது. அப்போ நம்மளுக்கு இன்னைக்கு இருக்கிற இந்த தமிழ் நிலப்பரப்புல வாழ்ற, உலக அளவுல வாழ்ற எல்லா தமிழருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு நாளாக எது இருக்கும்னா அது பொங்கலா தான் இருக்கு. அப்போ இந்த பொங்கலை வந்து நம்ம தமிழர் திருநாள்னு கொண்டாடணும்.
சரி.
இந்த கருத்தை கூட முன் வச்சது நாம இல்ல, முத முத நம்ம தாத்தன் தான், ஆஹ் மாப்போசி தான்.
ம். ஆமா.
நீங்களும் திட்டலாம், நாங்களும் திட்டலாம், எங்களுக்கு அவர்கிட்ட விமர்சனம் இருக்கு, எது இருந்தாலும் அவர் செய்த பங்களிப்புக்கு அவருக்கு நம்ம மரியாதை செலுத்தி தான் ஆகணும்.
சர்க்கிள்கள், குற்றச்சாட்டுகள்லாம்.
அது போலதான் ஒரு தமிழ் தேசிய திருநாள் இது, தமிழர் திருநாள்னு முத முத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல அவர் கொண்டாடினாரு.
ஆமா.
அதுக்கு பிறகுதான் இது தமிழர் திருநாள்னு அடையாளப்படுத்தப்படுது, கொண்டாடப்படுது. தமிழர்களுக்கு ஒரு நாள் வேணும், எல்லாரும் ஒன்றிணைந்து அந்த இனத்தை முன்வைத்து இயற்கையை வழிபட்டு ஆஹ் ஒரு ஒரு கொண்டாட்டமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதா அதோட நோக்கம்.
ம்.
அதுல எந்த பிரிவினை கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, மேல கீழே கிடையாது, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அப்ப எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கொண்டாடுறதுதான். ஏன்னா இயற்கையை நீங்க கும்பிடும் போது இயற்கைக்கு எல்லாரும் ஒண்ணுதான்.
ம்.
மழை வந்து இவன் உயர்ந்த சாதி, இவர் இந்த மதம் அப்படிங்கிறதுனால அவருக்கு அதிகமாக மழை பெஞ்சு, இவர் இந்த சாதி இந்த மதம்ங்கிறதுனால கம்மியா பெய்ய போறது. அதனால இயற்கை எப்படி எல்லாரையும் ஒன்னா பாக்குதோ அப்படிதான் இயற்கையை வணங்குற அந்த விழாவிலையும் நாம் எல்லோரும் ஒன்றாக நின்று கொண்டாடணும். அந்த தமிழ்ன்ற ஒரு ஓர்மை, ஒரு இன உணர்வு அந்த நாள் வழியா கடத்தப்படணுங்கிறதான் அவங்களுடைய நோக்கம்.
ம்.
அந்த நோக்கத்தை தான் நாமளும் கடைபிடிக்கணும்னு பாக்குறோம். ஆனா இந்த இடத்துல இடையில வந்து திராவிட பொங்கல்னு முதல்வரே சொல்றது, திராவிட திருநாள்னு இந்த தீக்காக்காரங்க சொல்றதுன்னு இந்த ரெண்டு பேர் வந்து எப்பவுமே தமிழனுக்குன்னு ஏதாவது ஒரு அடையாளம் வந்துட்டா, தமிழர் அப்படின்னு ஏதாவது ஒரு ஓர்மை வந்துட்டா அந்த இடத்துல குறுக்க இந்த கௌசிக் வந்தான்னு திராவிட கூடாரம் வரும். அப்படிதான் இதை வந்து அந்த மாதிரிதான் அந்த மாதிரிதான் இதெல்லாம் ஏதாவது ஒண்ணு உருட்டிட்டு செஞ்சுட்டு இருப்பாங்க.
சாதி ஒழிப்பு மாவீரர் நாள் ஞாபகம் வச்சுக்கோ.
அப்படிதான் இதையும் செய்யறாங்கன்றத நம்ம பாக்குறோம்.
ம்.
அப்பட்டமா இந்த வேலைகள் வந்து முன்னாடி செஞ்சிருக்கலாம், எனக்கு தெரியல.
ம்.
ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த வேலையை ஐயா வீரமணி அவர்கள் தொடங்குறாரு. அன்று தொடங்கி இன்று வரை அதை ஒரு தொடர்ச்சியா செஞ்சுட்டு தான் இருக்காரு. எதிர்வினைகள் வருது, இருந்தாலும் அவர் வந்து அதை தொடர்ச்சியா செஞ்சுட்டு தான் இருக்காரு. ஆஹ் அதே போல முதல்வர் இதெல்லாம் பெருசா கை வைக்காம இருந்தாரு. இந்த வாட்டி பாத்தீங்கன்னா திராவிட பொங்கல் வேற அவரு அவரும் உள்ள இறங்கி இருக்கிறாரு.
இல்ல அதான் ஏதாவது பன்னெடுங்காலமாக தொடர்ந்து வரக்கூடிய ஒரு தமிழர் பண்பாட்டின் அடையாளம் பொங்கல். அதை வந்து ஒரு நூறு ஆண்டுகளுக்கு வ- உள்ள இருக்கக்கூடியதுதான் திராவிடம். அதை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது அது ஒரு பண்பாட்டு திருட்டா அல்லது பண்பாட்டு எடுத்துல அதை வந்து தழுவலா? அதை அப்படியே எப்படி எப்படி புரிஞ்சுக்கணும்?
அது திருட்டுதான், திராவிடம்ன்றதே திருட்டு தானே.
தழுவல்னு எடுத்துக்க முடியாது.
நான் தழுவெல்லாம் கிடையாது.
அதாவது
பண்பாட்டு படையெடுப்புகள்னு ஐயா காப்பா அரவணன் ஒரு புத்தகமே எழுதியிருப்பார்ல, எப்படி படையெடுத்து வந்து பண்பாடுகளை சிதைச்சாங்களோ
ஆமா ஆமா.